மனசுக்கு வருத்தமாக இருக்குது, முடிவு வரும்னு தெரியும். ஆனால் இந்த மாதிரியா நடிகை Vj Mahalakshmi பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருக்கிறாங்க. இது திரையுலகில் ஒரு மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருக்குது. ஆக்சுவலாக சீரியல் நடிகை மகாலட்சுமி பார்த்தீங்கன்னா போன வருஷத்துல தான் தயாரிப்பாளர் Ravinder வந்துட்டு காதலித்து திருமணம் செஞ்சுருந்தாங்க. திருமணத்துக்கு அப்புறமும் தொடர்ச்சியாக நடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த நிலையில தான் சோகமாக பேசினபடி இவங்க வெளியிட்டிருக்கிற வீடியோ இணையத்தில் அதிகமாக ஷேர் பண்ணப்பட்டுட்டு வருது. ஸோ Ravinder Mahalakshmi திருமணம் செஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமா இவங்க பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெண்டிங் கப்புலாக வந்துட்டு இணையத்தில் வலம் வராங்க. இவங்களுடைய திருமணத்தை பார்த்து நைன்டிஸ் கிட்ஸ் பலருமே வயிறு எரிஞ்சு புலம்பிட்டு வந்தாங்க அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஒரு சிலர் ரவீந்தருக்கே இப்படி ஒரு மனைவி கிடைச்சிருக்கிற நிலையில நமக்கும் கண்டிப்பாக வெயிட் பண்ணால் இந்த மாதிரி ஒரு நல்ல வாழ்க்கை, ஒரு நல்ல திருமணம் நடக்கும் அப்படிங்கிற மாதிரியா கூட மீம்ஸ் எல்லாமே வெளியிட்டிருந்தாங்க. திருமணத்துக்கு அப்புறமும் பார்த்தீங்கன்னா வீக்கெண்ட்ஸில் இவங்க தன்னுடைய கணவரோட எடுத்துக்கிட்ட ஃபோட்டோக்கள் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணுவாங்க. ஆனால் சில தினங்களாகவே Ravinder சோகமான போஸ்ட்டுகளையே போட்டுக்கிட்டு இருக்கிறாரு. அது குறித்து Ravinder கிட்ட உங்களுக்கு விவாகரத்து ஆக போகுதா இந்த மாதிரியா ஒரு சிலர் கேள்வி எழுப்பிட்டு வந்த நிலையில அதுக்கு பார்த்தீங்கன்னா Ravinder பதிலடி கொடுத்திருந்தாரு. எனக்கு இந்த ஜென்மத்தில் மகாலட்சுமி மட்டும்தான் என்னுடைய துணை, அவளை தவிர என்னை யாராலையுமே புரிஞ்சுக்க முடியாது, அதனால எங்களுக்கு விவாகரத்து அப்படிங்கிற பேச்சுக்கே வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரியா சொல்லியிருந்தாரு. மகாலட்சுமி பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக நடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. சன் டிவியில் ஒளிபரப்பாகிட்டு வர அன்பேவா சீரியலில் வாசுகி கேரக்டரில் வில்லியா மிரட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த சீரியல் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு சில நாட்களில் முடிவுக்கு வரப்போகுது. இதுக்காக இறுதி நாள் ஷூட்டிங் முடிஞ்ச நிலையில இது குறித்து மகாலட்சுமி பார்த்தீங்கன்னா உருக்கமான ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருக்கிறாங்க. அதில் இந்த சீரியல் முடிவடையுது அப்படிங்கிற தகவல் எங்களுக்கு ரொம்பவே சோகமாக இருக்குது. எப்படி இருந்தாலும் ஒரு நாள் சீரியல் முடிவுக்கு வரும் அப்படிங்கிறது தெரிஞ்சது தான். ஆனாலும் வருத்தத்தோட என்னுடைய மனசை நான் தேத்திக்கிட்டு இருக்கிறேன். நான் இந்த சீரியலுக்கு இடையில தான் வந்தேன். ரெண்டரை ஆண்டுகளுக்கும் மேலாக நான் இந்த சீரியலை நடிச்சுக்கிட்டு இருக்கிறேன். வாசுகி அப்படிங்கிற கேரக்டர் என்னுடைய மனசுக்கு ரொம்பவே பிடிச்சமான ஒரு கேரக்டராக இருக்குது. என்னுடைய கேரக்டருக்கு மக்கள் கொடுத்த ஆதரவு அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய விஷயம். அண்ட் இதே போல் இன்னொரு கேரக்டர் எனக்கு கிடைக்குமா அப்படிங்கிறதும் தெரியல. ஆனாலும் அடுத்த சீரியலை உங்களை நான் சந்திக்கிறேன். இந்த மாதிரியாக மகாலட்சுமி பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவில் வந்துட்டு எமோஷ்னலாக வந்து பேசியிருக்கிறாங்க. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும், நீங்கள் அன்பேவா சீரியல் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த சீரியல் முடிய போகுது. அண்ட் இந்த சீரியல் நீங்கள் எந்த அளவுக்கு மிஸ் பண்ணுறீங்க, அண்ட் இந்த சீரியலை உங்களுடைய ஃபேவரட் கேரக்டர் யார் அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள்.
யார் என்ன சொன்னாலும் அவங்க ரெண்டு பேரும் அவங்களோட பர்சனல் லைஃப்பில் மகிழ்ச்சியாக தான் இருக்கிறாங்க. ரீசெண்டாக வேறு மகாலட்சுமி வந்து தெரு நாடு நாய்களுக்கெல்லாம் நல்ல ஃபுட்டெல்லாம் வழங்கிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய கஷ்டப்பட்டவங்களுக்கு உணவெல்லாம் கொடுத்துட்ருக்காங்க. அந்த தெரு நாய்களுக்கு உணவு வழங்குறது அவங்க வழக்கமாகவே வச்சுருக்கிறாங்க. இதுக்கு மேலே என்ன வேணும்?